இங்கே திருச்செங்கோடு சைட்டில் நம்ம காலம் பாக்ஸ் கான்கிரீட் போட்டுட்ருக்கோம். இந்த காலம் பாக்ஸில் கவர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் வைக்கிற மாதிரி இருக்குங்க. இது ஒரு அடி ஃபேஸிங்கு, அது முக்கால் அடி ஃபேஸிங்கு. முக்கால் அடி ஃபேஸிங்கில் ஒரு கவர் பிளாக்கும் அந்த எண்டில், அதே மாதிரி ஒரு அடி ஃபேஸிங்கில் ரெண்டு கவர் பிளாக்கும் ரெண்டு எண்டில் வைக்கும்போது நமக்கு இதோட டயகனல் கரெக்டாக கிடச்சிரும். இந்த ட்விஸ்ட்டுங்கிற அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இதில் வராதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இது ஒரு அடி ஃபேஸிங் நமக்கு வரும். இதில் ரெண்டு கவர் பிளாக் வச்சுருக்கோம். முக்கால் அடி ஃபேஸிங்கில் ஒரு கவர் பிளாக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு ரெண்டு cover block வச்சுருக்கோம், இந்த சைடு ஒரு cover block வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லா பாக்ஸ்லேயுமே வந்து cover block மெயின்டைன் பண்ணணும். ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம சேம் அதே மாதிரி தான் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்து ரெண்டு cover block வச்சுருக்கோம். ஒன்று வந்து லைட்டாக உள்ள அமுங்கிருச்சு. அதே மாதிரி அந்த ஓரத்தில் ஒரு cover block வருங்க. ஸோ எல்லா பாக்ஸ்லேயும் சேம் கான்செப்ட் தான் வைக்கிறோம். ஏன்னா இந்த காலம் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ட்விஸ்ட் ஆகிடக்கூடாது. அதுக்காக இந்த கவர் வந்து ப்ராப்பராக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு ஸ்ட்ரைட் கிடைக்கும். மேலே வந்து அந்த ட்விஸ்ட்டு தெரியலாம், ஆனால் பாக்ஸுக்கிட்ட நம்ம வந்து கரெக்டாக இருக்கணுங்க. ஏன்னா மேலே கூட நம்ம வந்து அந்த ட்விஸ்ட்டுங்கிறது நார்மல் ஒன்று தான். நம்ம அது வந்து போடும்போதுக்குள்ளே நம்ம திருவிக்கலாங்க.